ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய், மன மகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணி அளவில் சபையிலே உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. நான் முன்னொரு முறை சொன்னது போல இது பெண்களுக்கான உபவாச ஜெபம் அல்ல, சபையாருக்கான உபவாச ஜெபம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ, யாரெல்லாம் வீடுகளில் இருக்கிறீர்களோ, நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாய் உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நமக்கு தெரிந்த ஒரு சங்கீதத்தினுடைய பகுதியை நான் திரும்ப வாசிக்கிறேன். முப்பத்தி நான்காம் சங்கீதம் எல்லாருக்கும் ரொம்ப பிரியமான ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தில் எப்படி என்று கேட்டால், அபிமெலேக்கினாலே துரத்தி விடப்படுகையில் தாவீது பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துரத்தப்படுகிறான். அந்த துரத்தப்படுற நேரத்திலையும் அவன் வந்து பயந்து கொண்டு போகவில்லை, அவனை சபித்து கொண்டு போகவில்லை, அவனை திட்டி கொண்டு போகவில்லை. அந்த அபிமெலேக்குக்கு விரோதமாய் அவன் எதையும் பேசாதபடி, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், நான் துரத்தி விடப்பட்டாலும் ஸ்தோத்திரிப்பேன், அடிக்கப்பட்டாலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று சொல்லி கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்கிறான். அதை சொல்லிக்கொண்டே கீழே வரும்போது சொல்லுகிறான், நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனால் அவன் நீதிமானாயிருந்தால், வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். ஏன் என்று கேட்டால் அவன் நொறுங்குண்ட இருதயம் உடையவன். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். பதினேழையும் வாசிக்கிறேன். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்கிறார், அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். ஆனா நீதிமானுக்கு தான் அதிக உபத்திரவம் வரும். நீதிமானுக்கு வரும் உபத்திரவங்கள், துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் அவனை விடுவிப்பார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஒத்தாசை செய்து நம்மை விடுவித்து வழி நடத்துகிறவர். ஆகையினால தான் அவன் சொன்னான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இந்த காலை வேளையில உங்கள் வாயில துதி இருக்கட்டும், ஸ்தோத்திரம் இருக்கட்டும், கர்த்தரை மகிமைப்படுத்துகிற மகிமை உண்டாயிருக்கட்டும், அந்த இருதயம் உண்டாயிருக்கட்டும். ஏனென்று கேட்டால் உங்களை கர்த்தர் நீதிமான்களை அழைத்திருக்கிறார். இன்னொரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. கர்த்தர் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்போ நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள். நாம் நீதிமான்கள் அல்ல, நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள். அந்த நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்பார்.
அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களில் இருக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுவார். ஏனென்று கேட்டால் அவர்களுக்குள்ளே ஒரு நொறுங்குண்ட இருதயம் இருக்கிறது. அவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருப்பார். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிப்பார். ஒரு முறை கூட இந்த காலை வேளையில் சொல்கிறேன், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தர் அவைகளில் சிலவற்றே என்று சொல்லவில்லை, அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். Praise the Lord, praise the Lord. இந்த காலை வேளையில நீங்கள் எந்த தீமைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். கடந்த பைபிள் ஸ்டடியில் அதை அதெல்லாம் கேட்டிருக்கிறோம். நீதிமான் சொன்னால் யாருன்னு கேட்டிருக்கிறோம். அந்த நீதிமானின் வாழ்க்கை நமது வாழ்க்கையா இருக்குமேனால் துன்பங்கள் எத்தனை வரட்டும், சங்கடங்கள் எத்தனை வரட்டும், கஷ்டங்கள் எத்தனை வரட்டும், தோல்விகள் எத்தனை வரட்டும், அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்போம். அவர் துதி எப்போதும் நம் வாயில் இருக்கட்டும். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆகிலும் அவைகள் எல்லாவற்றிலும் நீர் அவர்களை விடுவிப்பீர் என்று சொல்லி நாங்கள் அறிந்து எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாதிருக்க, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தொடர்ந்து கிருபை தாரும். இப்படி செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். God bless you abundantly again and again and again and again.